சார் பேச கொடுத்துட்டோம். உண்மையிலே வந்து அதுக்கு முன்னாடியே கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். பட் ஒவ்வொருத்தரும் பேசுகிறப்ப டைம் ஃபுல்லாக போயிட்டே இருந்தது. இப்போ ஒரு பிரேக் லஞ்சு முடிச்சுட்டு மீண்டும் கண்டினியூ ஆகும். சார் வந்து உண்மையிலேயே மிக சிறப்பாக உங்களுக்கு தெளிவாக எல்லாம் எடுத்து கொடுத்தாரு. லைஃப்னா என்னென்ன புரிய வச்சார். தொடர்ந்து அடுத்தது சப்ஜெக்ட் பற்றி எல்லாமே எக்ஸலண்ட்டாக கொடுப்பாரு. எல்லாமே இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் தேவைப்படும். இந்த லஞ்சு முடிச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் இந்த ப்ரோக்ராம் கண்டினியூ ஆகும். அதுக்கு அடுத்தது ஈவினிங் வரைக்கும் மற்ற ப்ரோக்ராம் இருக்குது. ஆமாங்க, உண்மையிலேயே வந்து அவர் சார் வந்து சர்மா அப்படின்னு சொல்லும்போது நார்த் இந்தியன் பேர், அவர் இங்கிலீஷில் தான் பேசுவார்னு நினச்சோம். tamil வந்து தெளிவாக ஒரே ஒரு சின்ன அதாவது கலப்பு மொழி இல்லாத சிறப்பாக எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ஒரு மருத்துவக் கல்லூரியின் துணை பேராசிரியர் இவ்வளவு அழகாக தமிழில் பேசியதை இன்றுதான் பார்த்திருக்கிறேன். அவருக்கு என்னுடைய ராயல் சல்யூட்.
இங்கே என்னையும் வந்து பார்த்தீங்கன்னா tamil அருமையாக பேச வச்சது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க நான் சொன்னேன் அந்த ஆரா, உங்கள் மக்களிடையே கிடைச்ச அந்த எனர்ஜி, அந்த சக்தி தான், உந்து சக்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து உண்மையாலுமே பேச வச்சிருக்கு. ஸோ சார் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டும் இவ்வளோ சுறுசுறுப்பாகவும் இவ்வளோ யங் அண்ட் எனர்ஜெட்டிக்காக, இதுதான் இளமையின் ரகசியம்னு சொல்லுவாங்க. அந்த ரகசியத்தை வந்து உண்மையாலுமே இந்த அரங்கத்தில் வந்து நான் மேடம்லேருந்து எல்லாத்தையுமே நான் பார்க்குறேன். ஒரு லெவல் கூட எனர்ஜி வந்து குறையவே இல்லை. அரங்கம் ஃபுல்லாக இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, ஒருத்தர் உட்காந்துருந்து யாருமே இல்லைனாலும் கூட இவங்களோட எனர்ஜி குறையவே குறையாதாட்டிருக்கு. ஸோ இவங்களோட இதில் வந்து ஒரு பாட்டாக நான் அமைஞ்சதே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து மிகப்பெரிய சந்தோஷம், ஒரு பாக்கியமாக நான் நினைக்கிறேன். நன்றி, நன்றிங்க.
மா பெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். அதுதான் இவருக்கு பொருந்தும். எனக்கு என்ன பேசுறதுன்ட்டு நான் யோசனை பண்ணி பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தேங்க. டாக்டருக்கு அதுதான் பொருந்தும். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலைவணங்காமல் நீ வாழலாம்.
சரி, இது எடுக்கணுமா சார்?
என்னன்னா கல்விக்காக அதுதான்.
ஒன்றும் ப்ராப்ளம். சரி சார், வாங்க.